தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு 10.5 உள் ஒதுக்கீடு வழங்கப்பட்டால் வன்னியர்கள் தான் பாதிக்கப்படுவார்கள் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் என்பவர் கூறியிருக்கிறார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
திண்டிவனம் உள்ளிட்ட வட மாவட்டங்களில் உள்ள அரசு கல்லூரிகளில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குரிய 20 விழுக்காடு இடங்களையும் வன்னியர்களே முழுமையாக எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு வந்தால் 10% இடங்கள் மட்டும்தான் கிடைக்கும் என்று விளக்கம் அளித்திருக்கிறார். இது தவறு. வன்னிய மக்களை ஏமாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் இப்படி ஒரு பொய்யான தகவலை சட்டப்பேரவையில் அவர் கூறியிருக்கிறார். தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கான 10.5 இடஒதுக்கீட்டை செயல்படுத்துவதற்கான அரசாணை 26 7 2021 ஆண்டு பிறப்பிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து வன்னியர் உள் இடஒதுக்கீட்டை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது குறித்து 2021 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உயர்கல்வித்துறை சார்பில் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது. அதில் வன்னியர்கள் அதிகம் வாழும் பகுதிகளில் எம்பிசி மற்றும் டிஎன்சி டிநோட்டிஃபைட் கிளாஸ் வகுப்பினர், பிற எம்பிசி வகுப்பினர் ஆகியோருக்கான 7 விழுக்காடு, 2.5 விழுக்காடு இடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தால் அந்த இடங்களை எம்பிசி we என வன்னியர், வினா வன்னியர், எம்பிசி we வகுப்பினரை கொண்டு நிரப்பலாம். அதேபோல் எம்பிசி மற்றும் டிஎன்சி வகுப்பினர் அதிகம் வாழும் பகுதிகளில் எம்பிசி we Vanniyar வகுப்பினருக்கான இடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தால் அந்த இடங்களை எம்பிசி மற்றும் டிஎன்சி வகுப்பினர் பிற MBC வகுப்பினர் ஆகியோரை கொண்டு நிரப்பலாம் என்று தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. அமைச்சர் சிவசங்கர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருந்தவர். தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதுதான் சமூக நீதித்துறை. அதன் அமைச்சராக இருந்த சிவசங்கர் அனைத்து உண்மைகளையும் அறிந்து கொண்டு பேச வேண்டும். ஆனால் அரைகுறை தகவல்களை அளித்து நாட்டு மக்களையும் வன்னியர்களையும் ஏமாற்ற முயன்றுள்ளார். இது கண்டிக்கத்தக்கது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.